நம்ம உதயநிதி அவர்கள் ஒரு பொது மேடையில சனாதனத்தை அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினார். தமிழகத்துல வந்து இந்து மதம் என்று ஒன்றே கிடையாது, நமக்கு அந்த மதமே கிடையாதுன்னு இவங்க திராவிட கட்சிகள் நிறையவே பேசிட்டு இருந்தாங்க இருந்தாங்க. இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கான அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசினது. நம்மளுடைய இந்து மத விழாக்களுக்கு எதுக்குமே வந்து இவர் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார். இவங்க முன்னாடி நாங்க ராமரை செருப்பால் அடிச்சோன்ற கதையெல்லாம் பேசினாங்கல்ல, அதெல்லாம் இப்ப நடக்க முடியாது. இப்ப நடந்ததுன்னா அது என்ன விளைவுகள் என்ன இருக்கும்ன்றது அவங்களுக்கே தெரியும். வசூல் வேட்டை வந்து அவ்வளோ அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. இந்து மக்களிடம் ஏற்பட்டிருக்கும் அந்த விழிப்புணர்வும் அந்த எழுச்சியும் வந்து அவங்க புரிஞ்சுகிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் இவரை நம்ப முடியாது. ஏன்னா இந்தியாவை ஆட்சி செய்வதே பாஜக என்னும் போது தமிழகமும் இந்தியாவில் ஒரு அங்கம் தான். இவங்க தான் சண்டை போட்டுக்கிட்டு அதை செய்ய மாட்டோம் இதை செய்ய மாட்டோம்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணி இன்றைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன்ல கொண்டு வந்து தமிழகத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ஜாதிய பிரச்சனைகள், ஜாதிய மோதல்கள் கூட திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமாயிருக்கு. மின்சார தடை என்பது நீக்கமற எங்க பார்த்தாலும் இருக்கு. மக்கள் வந்து அதுல எல்லாம் புழுங்கி போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. உள்கட்டமைப்புல வந்து சாலை வசதிகள் எங்கேயுமே சரியா இல்ல. நீங்க அப்படியே போய் அந்த பக்கம் சிவகங்கை, ராமநாதபுரம் அந்த பக்கம் போனீங்கன்னா என்ன பண்ணிருக்கிறீங்க நீங்க? பெரம்பலூர்ல இருந்து ஒண்ணுமே பண்ணல. மகாராஷ்டிராவை ஒரு உதாரணத்துக்கு சொல்லி, ஏன்னா அதுதான் வந்து இன்னைக்கு பொருளாதாரத்தில் முதல் இடத்தில் இருக்கும் ஒரு ஊர்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் RadhaDevar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் என்ன சொல்கிறார்னா, இந்துக்கள் என்னை தங்கள் உடன்பிறப்பாகவே கருதுகிறார்கள், நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். திடீர்னு இந்த மாதிரி இந்துக்கள் மேல ஒரு பாசம் வருவதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு எழுச்சி இருக்கு. நம்ம அதை சின்ன விஷயமா கருத முடியாது. இந்தியா முழுவதும், பாரதம் முழுவதும் அந்த ஒரு எழுச்சி இன்றைக்கு தமிழகத்திலும் மெல்ல மெல்ல உள்ள வர ஆரம்பிச்சிருக்குன்றதுதான் வந்து இவரோட பேச்சு காமிக்குது. சிறிது நாளைக்கு சிறிது இரண்டு வருடங்களுக்கு முன் நினைக்கிறேன், நம்ம உதயநிதி அவர்கள் ஒரு பொது மேடையில சனாதனத்தை அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினார் இல்லையா? அதை டெங்கு மலேரியா மாதிரியான ஒரு விஷயம் அப்படியெல்லாம் பேசினார். அப்புறம் இன்னும் ஒரு படி மேல போய் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்துன்னு ஒரு இதுவே கிடையாது, அது இப்ப வந்தது, தமிழகத்துல வந்து இந்து மதம் என்று ஒன்றே கிடையாது, நமக்கு அந்த மதமே கிடையாதுன்னு இவங்க திராவிட கட்சிகள் நிறையவே பேசிட்டு இருந்தாங்க இருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திரா இவங்களோட தாய் கழகமான திகால இன்றைக்கும் வந்து சனாதன தர்மத்தை எதிர்த்து கேவலமாக பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் தான் இருக்கிறார்கள். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இப்போ வந்து இவர் திடீர்னு வந்து இந்துக்கள் என்னை சகோதரரா நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இத யார் நம்புவாங்கன்றது எனக்கு தெரியல. அவங்க கட்சிக்காரங்களே நம்ப மாட்டாங்க. அது போக இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கான அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசினது. அப்புறம் இஸ்லாமியர்கள் வந்து இது எங்களுக்கான அரசு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மத இதுல போய் சொன்னது. நம்மளுடைய இந்து மத விழாக்களுக்கு எதுக்குமே வந்து இவர் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார் நம்ம முதல்வர், இதை எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஆனா இப்ப திடீர்னு வந்துட்டு நான் இந்துக்களுக்கு நெருங்கிய உறவாக இருக்கிறேன் அப்படி இப்படின்றது ஒரு மாற்றத்தை தெரிய காண்பிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கும் அது புரிஞ்சிருக்கும், புரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆஹ் முன்னாடி மாதிரி எல்லாம் இப்ப இந்து மதத்தை பற்றி கேவலமாக பேசிவிட்டு யாரும் தப்பித்து செல்ல முடியாது. இவங்க முன்னாடி நாங்க ராமரை செருப்பால் அடிச்சோன்ற கதையெல்லாம் பேசினாங்கல்ல, அதெல்லாம் இப்ப நடக்க முடியாது. இப்ப நடந்ததுன்னா அது என்ன விளைவுகள் என்ன இருக்கும்ன்றது அவங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து உணர்வுகள் வந்து இந்து மக்களிடம் வந்து வந்திருக்கிறது என்பதை தான் இது காண்பிக்கிறது. இவர் உண்மையிலேயே அப்படி உறவுகளாக திடீர்னு உறவுகளா இவரை இவ இந்துக்கள் இவரை உறவாக நினைப்பதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இவர் ஏதாவது இந்துக்களுக்காக செய்திருந்தால் அதை பற்றி சொல்லலாம். இவங்க பாக்குறது அறநிலைத்துறை, அந்த அறநிலைத்துறைக்கு தான் நாங்க எல்லாமே செய்யறோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னாங்க. ஆனா அந்த துறை எல்லா எல்லா அரசுகளிடமும் இருந்தது, எல்லா அரசுகளும் பார்த்து கொண்டுதான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா அரசு கிட்ட அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய வாதம். கோயில்களை மட்டும் நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? கோயில்களுக்காக ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சிருக்கீங்களா? ஏதாவது மானியம் கொடுத்துருக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. பல கோயில்கள் வந்து ஒரு வேளை பூஜை கூட இல்லாத கோயில்கள், ஏகப்பட்ட கோயில்கள் இந்த தமிழகத்தில் இருக்கிறது. வசூல் வேட்டை வந்து அவ்வளோ அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. அறநிலைத்துறை அதிகாரிகள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்துக்கள் இவங்களை சரி ஒரு மாற்றத்தை விரும்பி ஓட்டு போட்டு இவரை கொண்டு வந்து வச்சிருக்காங்களே தவிர இவ திடீர்னு வந்து இந்துக்கள் இவரை உறவாக கருதுவதற்கெல்லாம் வாய்ப்பும் இல்லை. அந்த மாதிரி நான் அந்த அவர் சொன்ன வார்த்தை வந்து திமுகவில் இப்போது ஏற்பட்ட மாற்றத்தை வெளிப்படுத்துவதாகத்தான் இருக்கிறது. இவருக்கு முன்னாடியே நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan அவர் ஆபீஸ் முன்னாடி அப்படிதான் வச்சிருப்பார். சனாதனத்தின் எது எதிர்க்கும் புலி கிளின்னு சொல்லிட்டு அவரோட போட்டோ எல்லாம் போட்டு அவரோட ஆபீஸ் வாசல்ல அந்த பெரிய பேனர் ஒண்ணு இருக்கும், சனாதனத்தை சுட்டெரிக்கும் ஆஹ் அது என்னது இவரு தலைவர் அப்படி இப்படி எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப அந்த பேனரே எடுத்துட்டாங்க அவங்க. எடுத்துட்டு இப்ப அவரே வந்து நாங்க சனாதன தர்மத்துக்கு எதிரி அல்ல, இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு அவரும் பேசிட்டு இருக்கிறார். இப்ப எல்லாருக்கும் அது வந்து ஒரு விஷயம் புரிந்திருக்கிறது, இந்து மக்களிடம் ஏற்பட்டிருக்கும் அந்த விழிப்புணர்வும் அந்த எழுச்சியும் வந்து அவங்க புரிஞ்சுகிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் இவரை நம்ப முடியாது. உறவுன்றதுக்காக நீங்க வந்து உங்களுடைய இது என்ன பசுத்தோல் போர்த்திய புலின்ற கதை தான். அவங்களுக்கு இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஓட்டு வேணும். இந்துக்களின் ஓட்டு பெருவாரியாக இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் ஓட்டு அவங்களுக்கு தான், இஸ்லாமியர் ஓட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தான். இந்துக்களின் ஓட்டு விழாட்டி என்ன பண்றது? அந்த இந்துக்களின் ஓட்டு ஒட்டு மொத்தமாக அதிமுக பாஜகவுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக பேசுறாரு இந்த பேச்சு. அது நன்றாக தெரிகிறது அவரோட பேச்சுல.
உதயநிதி தமிழக துணை முதல்வர் சொல்கிறார், அதிமுக அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டையே பாஜகவிற்கு அடமானம் வைத்து விடுவார், அடகு வைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல இந்தியாவை ஆள்வது பாஜக தான். ஒரு இந்தியாவில் இருக்கும் ஒரு பதினாலு மாநிலங்களுக்கும் அவங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவங்க தேர்தலை ஜெயிச்சு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தான் இங்க ஆட்சியில இருந்தது. அதிமுகவுல இருந்து தலைவரா இருந்தாங்க, பாஜக ஆதரித்தது.
ஆஹ் இது நாம நாம அதை பார்த்தோம் நம்ம. அதனால இவர் புதுசா என்ன கதை சொல்ல வர்றாருன்னு தெரியல. ஏன்னா இந்தியாவை ஆட்சி செய்வதே பாஜக என்னும் போது தமிழகமும் இந்தியாவில் ஒரு அங்கம் தான். உடனே பாஜக கிட்ட அடகு வச்சாங்கன்னா பாஜக கிட்ட அடகு வச்சு என்ன ஆக போகுது? இந்தியாவில் இந்தியா இன்றைக்கு முன்னேறாமல் இருக்கிறதா? என்கின்ற நான்காவது இடத்திற்கு பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறது. பல துறைகளில் முன்னேறி எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம் நம்ம. நூறு பர்சன்ட் ரயில்வேஸ் வந்து எலக்ட்ரிஃபை எலக்ட்ரிசி எலக்ட்ரிஃபை ஆயிருக்குது இன்னைக்கு. உங்களுக்கு எலக்ட்ரிக் லைன்ல ஓடுது. அமெரிக்கால கூட ஒரு பர்சன்ட் தான். ஆனா இந்தியாவில இன்னைக்கு நூறு percent electrification, first country இந்த வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம முன்னேறிட்டு இருக்கிறோம் எவ்வளவு எல்லா துறைகளிலும். இது பாஜக தானே செஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது தமிழகத்துக்கு மட்டும் என்ன செய்யாம இருக்க போறாங்க? இன்னும் சொல்ல போனா அது கூடுதல் நலனா கூட இருக்க முடியும். ஏன்னா அப்பதான் ஒரு மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஒரு இணக்கமான போக்கு இருக்கும். அதனால பயனடை போவது தமிழகமும் தமிழக மக்களும் தான். இவங்க தான் சண்டை போட்டுக்கிட்டு அதை செய்ய மாட்டோம் இதை செய்ய மாட்டோம்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணி இன்றைக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் ஒன்பது லட்சம் கோடி கடன்ல கொண்டு வந்து தமிழகத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு இணக்கமான போக்கு இருந்தால் மத்திய இருக்கிற அரசுக்கும் மாநில அரசுக்கும் கண்டிப்பாக தமிழகம் இதை விட பன்மடங்கு முன்னேறும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்தியா முழுவதும் ஆட்சி செய்யும் ஒரு கட்சி தமிழகத்திற்குள் வந்தா மட்டும் என்ன பிரச்சனை வந்துட போகுது? இங்க என்னத்து இல்ல மத்த மாநிலத்துல ஏதாவது அப்படி பிரச்சனை வந்திருக்கா? இல்ல மத்த மாநிலங்கள் முன்னேறவில்லையா? உத்தரப்பிரதேசம் முன்னேறலையா? இல்ல ஆஹ் என்னது ஆந்திரா முன்னேறலையா? இல்ல உங்களுக்கு குஜராத் முன்னேறலையா? இல்ல மத்த மாநிலங்கள் எத்தனையோ மாநிலங்களை நான் வந்து சொல்ல முடியும் உதாரணங்களாக. எல்லாரும் வந்து இன்னைக்கு போட்டி போட்டு கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம இன்னும் இரண்டாயிரத்தி முப்பதுல வந்து ஒரு ட்ரில்லியன் எக்கானமியை போகணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரு முன்னெடுப்பையோட நம்ம போயிட்டு இருக்கும்போது எல்லா மாநில மக்களும் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பாஜக வந்தாலும் அதிமுக அதிமுக பாஜகவின் உதவியோடு இன்னுமே தமிழகத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். மேலும் இந்த மத்த ஊழல்கள் இன்றைக்கு கேடுகட்டு போயிருக்கிற அந்த தீவிரவாதம் அங்கங்க அப்படியே இப்பதான் தலை தலையெடுக்குது, போதை கலாச்சாரம், அந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது, ஜாதிய பிரச்சனைகள், ஜாதிய மோதல்கள் கூட திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமாயிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட களை எடுக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எவ்வளவு மட்டுப்படி இருக்கு. குஜராத், இந்தியா முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த தீவிரவாத தாக்குதலும் எங்கேயுமே நடக்கல. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து வருஷம் தவறாம ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்கும். இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையே நமக்கு இல்லாம ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில இருக்கிறோம். அதனால அதிமுக வந்து பாஜகவோட வந்து பாஜக உள்ள இந்த பயமுறுத்தெல்லாம் அவங்க வந்து எப்பயோ வந்து மக்கள் வந்து அதுல எல்லாம் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. மக்கள் எவ்வளவு திருந்திட்டாங்க. பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் சொல்லிட்டு இவங்க பயமுறுத்துற கதையெல்லாம் முன்னாடிதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியான கதைகள். இனிமே அதே பூச்சாண்டி அவங்க வந்து காமிச்சிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தமிழக முதல்வர் என்ன சொல்கிறார்னா, தொடர்ந்து ஏழாவது முறையாகவும் திமுகவை ஆட்சி அமைக்கும், மக்கள்லாம் அதை தான் விரும்புறாங்க அப்படின்னு கூட அவர் சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த சர்வே எடுத்து பார்த்தாருன்னு அவருக்கு தெரியல.
தெரு தெருவா அவர் போய் பார்த்தா அவருக்கு தெரியும். அவருக்கு வந்து நிறைய பொய்ய சொல்லி அமைச்சர்களும் அதிகாரிகளும் அவர்கிட்ட பொய்ய சொல்லி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு உண்மையான நிலைமை என்னன்றதே அவருக்கு தெரியல. மக்களிடம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, என்ன அதிருப்தி இரு என்ன மாதிரியான அரு அதிருப்தி இருக்குன்றது கூட அவருக்கு தெரியாம தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்ப இந்த கோடை காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா மின்சார தடை என்பது நீக்கமற எங்க பார்த்தாலும் இருக்குது. மக்கள் வந்து அதுல எல்லாம் புழுங்கி போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. உள்கட்டமைப்புல வந்து சாலை வசதிகள் எங்கேயுமே சரியா இல்ல. ஒரு மழை பெஞ்சா தண்ணி உள் உள்ள என்னது ஊரே உள்ள போற மாதிரி தான் இன்னும் நிலைமை இருக்குது. வேற என்ன பண்ணியிருக்கிறீங்க? நாங்க அதை செஞ்சிருக்கோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க இல்லாம அவங்க வந்தாலும் கொடுக்க தான் போறாங்க. இவங்க கொண்டு வந்ததை அவங்க நிப்பாட்ட போறதில்ல. ஏன் இவங்க அம்மா உணவகத்தை நிப்பாட்டலையா? ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த பல நலத்திட்டங்களை இவங்க நிப்பாட்டத்தான் செஞ்சாங்க. இப்ப தேர்தல் வர்றதுன்னு உடனே மடிக்கணினி வாங்குறோம், இதை திறக்கிறோம், அதை திறக்கிறோம்னு இவங்க செய்யதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அடுத்து வர அரசும் அதே தான், இவங்க செஞ்சதை அவங்க கண்டினியூ பண்ண போறாங்க. அது எந்த, ஏன்னா அந்த பணம் ஒண்ணு இவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கல, அரசு பணம் தானே. அது வர அரசும் அதுல எப்படி பண்றதுன்றத பார்க்க தான் போறாங்க, அவங்க கொடுக்க போறாங்க. இதனால வந்து இந்த அரசு இருந்துதான், இந்த அரசு இருந்தால்தான் நமக்கு இந்த நன்மை நடக்கும், நாம வந்து வாழ்க்கையில் இவ்வளவு முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஏதாவது இருந்தா இவர் சொல்லலாம். அதனால மக்கள் வந்து இவங்களே கண்டினியூ பண்ற அளவுக்கு இவங்க வந்து இவங்க வேணா மாடல் மாடல்னு சொல்லிக்கலாம். ஆனா அப்படி ஒரு மாடல் வந்து எதுவும் கண்ணுக்கு பட்ட மாதிரி இல்லை. சராசரி குடிமகனுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க என்ன செஞ்சு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும், இப்ப சென்னைக்கு பக்கத்துல நீங்க செங்கல்பட்டு ஆஹ் இன்னும் சில ஊர்களை சேர்த்து வச்சு புதுசா ஒரு சிட்டி ஆரம்பிக்க போறோம்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா நீங்க அப்படியே போய் இந்த அந்த பக்கம் சிவகங்கை, ராமநாதபுரம்னு அந்த பக்கம் போனீங்கன்னா என்ன பண்ணிருக்கிறீங்க நீங்க? பெரம்பலூர்ல இருந்து ஒண்ணுமே பண்ணல. அந்த மக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அங்க ஏதாவது வசதிகள் செய்து கொடுத்திருக்கீங்களா? அந்த ஊர்கள் மேம்படுவதற்கு ஏதாவது செஞ்சு கொடுத்திருக்கீங்களா? தூத்துக்குடி என்ற ஒரு ஊர்ல ஸ்டெர்லைட்டுன்னு ஒரு ஏதோ தப்பி தவறி ஒரு இண்டஸ்ட்ரி இருந்து அதையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இல்ல அந்த துறைமுகத்தை ஏதாவது மேம்படுத்திருக்கீங்களா? இல்ல துறைமுகம், ஏன்னா தூத்துக்குடின்ற ஊர்ல வந்து சாலையும் துறைமுகமும் உங்களுக்கு ஏர்போர்ட்டும் இருந்ததுன்னா எந்த சிட்டியும் முன்னேறிடும். ஆனா தூத்துக்குடி அப்படி முன்னேறி இருக்கா இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நம்ம ஊர்ல சென்னையை விட்டுட்டு நீங்க எங்க போனாலும் கோயம்புத்தூர் ஓரளவுக்கு, ஆனா கோயம்புத்தூர்ல உங்களுக்கு துறைமுகம் கிடையாது. அதனால பெருசா அவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றது வந்து காஸ்ட்லியான அஃபேர் ஆயிடும் உங்களுக்கு, ரொம்ப அதிகப்படியான இதாயிடும். ஆனா அங்க பண்ண முடியாது. சரி, நாகப்பட்டினம் இருக்கு. நாகப்பட்டினத்துல நீங்க என்ன மாதிரியான டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறீங்க? நீங்க சென்னையை தவிர்த்து நீங்க எந்த ஊருக்கு போனாலும் ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த ஊர் இன்றைக்கு இவ்வளவு முன்னேறி இருக்கிறது அப்படி என்று சொல்வதற்கு ஏதாவது ஒண்ணு விஷயம் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி எதுவுமே நடக்கல. அப்படி இருக்கும்போது ம மக்கள் எப்படி வந்து திமுகவே இருக்கணும்னு சொல்லுவாங்க? ஏதாவது விவசாயிகள் சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல அரசு துறையில இருப்பவர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? காவல்துறையினர் சந்தோஷமா இருக்காங்களா? போக்குவரத்து துறையினர் சந்தோஷமா இருக்கிறார்களா? மருத்துவர்கள், செவிலியர்கள், இதுல யாராவது ஒருத்தவங்க சந்தோஷமா இருந்தா இவங்க சொன்னா நம்மளும் கேட்டுக்கலாம். ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கல. அதுதான் இவங்க வந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, இத்தனாயிரம் கோடி நாங்க வெளியே அந்நிய செல அந்நிய முதலீடு வாங்கியிருக்கோன்றாங்க. ஆனா நாம கண்ணுக்கு வந்து வேற எதுவுமே படல.
சென்னையை சுத்தி சுத்தி சில விஷயங்கள் ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு இதுதான் நாங்க பண்ணியிருக்கிறோம் அப்படின்றாங்களே தவிர, ஒரு உருப்படியான ஒரு கம்பெனி கொண்டு வந்து ஆரம்பிச்சு வேற ஒரு மாவட்டத்தில் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவை ஒரு உதாரணத்துக்கு சொல்லி, ஏன்னா அதுதான் வந்து இன்னைக்கு பொருளாதாரத்தில் முதல் இடத்தில் இருக்கும் ஒரு ஊர். அங்க போனீங்கன்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் நீங்க நாக்பூர், உங்களுக்கு மும்பை, அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற எல்லா ஸ்டே உங்களுக்கு மாநில மாவட்டங்களுமே வந்து முன்னேறி இருக்கும். மகாராஷ்டிராவில நீங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்குமே ஓரளவுக்கு அவங்க முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பரந்துபட்ட இல்ல சீரான ஒரு வளர்ச்சி தமிழகத்தில் இருக்குதா என்றால் இல்ல. அதனால இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அடுத்தும் திமுக தான் ஏண்டா போட்டோம் இந்த நாலு வருஷமே அப்படிங்கிற கவலையில தான் எல்லா பேரும் இருக்கிறாங்க. அந்த ஒரு குடும்பம் முன்னேறி இருக்கிறது, ஒரு கட்சி முன்னேறி இருக்கு, அந்த கட்சியில இருக்கும் அமைச்சர்கள் அவர்கள் குடும்பம் தான் முன்னேறி இருக்கிறது தவிர சாதாரண ஒரு தமிழனின் வாழ்க்கை பெருசா முன்னேறவே இல்லை. இதுதான் உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.